வணக்கம். நெல்லை குருசுவாமி, பாரதிய ஜனதா கட்சி ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு திருநெல்வேலி தெற்கு மாவட்ட தலைவர். வணக்கம். முதல் கல் கரூரிலே துயரமான சம்பவத்தை நினைத்து இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். மனவேதனையுடன் இந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் என்னை மன்னிக்க வேண்டும். முந்தா நேற்று நைட்டு நடந்த சம்பவம், நைட்டு நடந்த சம்பவம். நேற்றைய தினம் நான் கேரளாவில் இருந்தேன். என்னால் வந்து பதிவு போட முடியல. காரணம் வந்து சரியாக சிக்னல், நான் இருந்த இடத்துல சரியாக சிக்னல் இல்லை. அதனால் என்னால் பதிவு போட முடியல. அதுக்கு தாழ்மையாக எல்லோரும் மன்னிக்க வேண்டும். இந்த சம்பவத்தை நான் இப்போ தான் முழுமையாக பார்த்தேன். எங்களுடைய முன்னாள் பாஜக மாநில தலைவர் அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள், எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ஜி அனைவருடைய கருத்தும் பார்த்தேன். இதில் வந்து அவங்க சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே உண்மைதான். காரணம், இந்த ஆளுகின்ற திமுக காரங்க வந்து பார்த்திங்கன்னா நமது மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது கூட ஆம்புலன்ஸை விடுறதும் கரண்ட்டை கட் பண்ணுறதும் இதே வேலை தான் அவங்களுடைய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி செய்யலை, போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது கூட நடந்திருக்கு. அப்போ அதே நிலைமை தான் அதுக்கு முந்தின வாரமும் நடக்கும்போது கூட விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் போகும்போது கூட இதே கரண்ட் ஆஃப் பண்ணி ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்க. அதே மாதிரி தான் முந்தா நேற்று சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா இவங்க செஞ்சுருக்காங்க. அப்போ இவங்க வந்து திமுக காரங்களுக்கு வந்து நம்மளுடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து வளர்ச்சி பிடிக்கலையா, இல்லை அவங்களை உண்மையாக ஒரு தைரியத்துடன் எதிர்த்து பேசுகிறார், அது இவங்களுக்கு பிடிக்கல என்று தெரியவில்லை. இதெல்லாம் வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் பதில் கூற வேண்டும். இல்லை உதயநிதி அவர்களை காப்பாற்ற வேண்டும், தன் மகனை துணை முதலமைச்சர் அவர்களை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் விஜய் அவர்கள் வளர்ந்து விட்டால் இவருக்கு வந்து அடுத்தால அட்ரஸ் இருக்காது, கட்சியில் இல்லை அரசியலே அட்ரஸ் இருக்காது. ஏன்னா அந்த பயம் வந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. நிறைய இதை வந்து ஆராய்ந்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய கருத்து பேசலாம். ஏன்னா ரெண்டாவது அவங்களுக்கு இந்த ஆட்சி நம்மளை விட்டு போக போகுதுன்னு உறுதியாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி திமுக இல்லை அது என்று உறுதியாகிவிட்டது. அந்த ஒரு பயம்தான் இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை, அப்பாவி மக்களை ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள்லாம் வாழ்க்கையில் வந்து வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறீங்கன்னு தெரில. உங்களுடைய சுயநலத்துக்காகவும் அரசியல் உங்களுக்கு ஆதாயத்துக்காகவும் அப்பாவி மக்களை வந்து கொன்று குவிக்கிறது தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்குது.
கேட்டால் விஜய் அவர்கள் மேலே பழி போட வேண்டியது. ஒரு அவர் வந்து ஒரு சினிமா நடிகர், ரெண்டாவது அவருக்கு வந்து மக்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அதனால அவர் பத்தாயிரம் பேர் சொன்னால் அவரை பார்க்கக்கூடிய ஆதரவாளர் கூடுதலாக வரதான் செய்வாங்க. ஏன் உங்களுடைய மாநாட்டில் கூடுதலாக ஆள் வந்தால் நீங்கள் ஏன் ஒப்புக்கொள்ள மாட்டீங்களா? ஏன் கூடுதலாக வந்துட்டுன்னு சொல்லி உடனே அதுக்கு ஒரு கேஸ் போடுவீங்களா? விஜய் அவர்கள் மட்டும் மேலே ஏன் கேஸ் போடுறீங்க? இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த விஜய் கட்சிக்காரங்க வந்து இதெல்லாம் சிந்திக்கணும். ரெண்டாவது, இந்த திமுக ஆளும் கட்சி வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களை ஏமாற்றுகிறது, அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், எப்படிலாம் வந்து ஒரு ஒருத்தரை வளர்ந்து வராருன்னு சொன்னால் அவரை எப்படிலாம் மிரட்ட வேண்டும், அவங்கள பயமுறுத்த வேண்டும், அடிப்பணிய வைக்க வேண்டும், இதெல்லாம் வந்து அவங்களுடைய வந்து கை வந்த கலைகள். நான் ஒன்று மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் கொஞ்ச நாட்கள் தான். இருபத்தாறுல வந்து மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். அப்புறம் இந்த திமுக அரசை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது கண்டிப்பாக கோர்ட்டு பதில் கூறும். சிபிசிஐடி விசாரணை வந் வரும்போது கண்டிப்பாக உண்மை தெரிய வரும். ஒரு நாளும் உண்மையை வந்து மறைக்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு வேணால் போய் வந்து பிரச்சாரமாக இருக்கலாம், ஆனால் உண்மையை வந்து ஒருபோதும் நீங்கள் மறைக்கவே முடியாது. உங்களுக்கு வந்து அதோட வீரியம் உங்களுக்கு இப்போ தெரியாது. இருபத்தாறில் மறுபடியும் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக பேசக்கூடிய திமுக வந்து எதிர்கட்சி கூட ஆக முடியல. அப்போது அதே நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். இந்த மக்களுக்காக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இந்த விஜய் அவர்களை காப்பாற்ற வேண்டும். விஜய் அவர்களை இப்போ சிந்தித்தால் கண்டிப்பாக அவரும் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாம் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தாலும் மட்டும்தான் அவருடைய அரசியல் வந்து நிலைக்கும். இல்லைன்னா இவங்க அரசியலே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. எத்தனையோ தலைவர்கள் வந்து வரக்கூடிய அரசியலை போராட்டி இவங்க வந்து இதே மாதிரி மக்களை கையை வச்சுக்கிட்டு மக்களுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு அந்த அவங்கள என்ன செய்யறதுன்னா அடி பணிய வைக்கிறது. இது வந்து இவங்களுக்கு வந்து காலங்காலமாக இவங்க அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருட்டு திமுக அரசை வந்து கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும். இதுக்கு நான் வந்து மக்கள்கிட்ட வந்து வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து புரிந்து கொண்டு இருபத்தாறுல இருந்து நீங்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். ஒவ்வொரு தொகுதியிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக அல்லாத எந்த கட்சியினர்னாலும் வரட்டும், தப்பு இல்லை. ஆனால் திமுக மட்டும் வரக்கூடாது. வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து நாட்டில் இருக்க உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா நிறைய நீங்கள் மக்கள் வந்து அவ்வளோ அவஸ்தை பண்ணால் கண்குள்ளாக நீங்கள் பார்க்குறீங்க. அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு உங்களை பலிகடா ஆக்கிட்டாங்க. ரெண்டாவது, தன் கட்சிக்காரனே இன்னொரு தன் கட்சிக்காரனே வந்து கட்சியில் உள்ளவங்களை வந்து என்ன சொல்கிறது, அடிக்க மாட்டான். ஒரு கூட்ட நெரிசலில் வரும்போது கீழே விழுந்து மேலே வந்து என்ன சொல்கிறது, ஏறி போகலாம், ஒரு தள்ளு முள்ளு ஆகலாம், ரைட்டு. அதுக்காக எப்படா கத்தியால் சட்டை கத்தி குத்து விழும், கத்தியால் சட்டையை யாரடா கிழிப்பா? ஏன் கட்சிக்கு மாநாடுக்கு ஒரு கட்சி நிகழ்ச்சி அவர் வராரு, அவர் வந்து மக்களை சந்திக்க வராருன்னு சொல்லும்போது அவரை பார்க்க தான் வராங்க, அவர் என்ன கருத்து சொல்ல போறதான் கேட்க வரான். அங்கே ஏன் கத்தியை தூக்கிட்டு ஏன் வரணும் அவரு விஜய் அவர்கள்? அப்போ நீங்கள் வந்து விஜய் ரசிகர்கள் ஏன் கத்தியை தூக்கிட்டு வரணும்? இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். அப்போ இந்த கத்தியை தூக்கிட்டு வர்றது, இந்த கூலிப்படையை ஏவி விடுறது, இதெல்லாம் யாரு? இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சி தான் செய்ய முடியும். ஏன்னா அவங்களுடைய ஆட்சி பறி போய்விடும் என்ற பயத்தில் இதெல்லாம் செய்யக்கூடியவங்க தான் இந்த திமுக காரங்க. அதனால் இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தாவேக்காவினருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். எங்களுடைய ஆதரவு எப்பவுமே தாவேக்காவினருக்கு இருக்கும், பாஜக சார்பில், என்னுடைய சார்பில். இரண்டாவது, மக்கள் வந்து புரிந்து கொண்டு வரக்கூடிய இருபத்தாறில் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆளுங்கட்சியை வந்து ஓட ஓட விரட்ட வேண்டும், மக்கள் புரிய வேண்டும். இந்த திமுக எந்த அளவுக்கு ஏமாத்துத்தனம் செய்கிறது என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.